வணக்கம். Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. பூஜை அறைக்குள் புகுந்த 5 அடி நீளமுள்ள சாரை பாம்பு 2 நிமிடத்தில் லாவகமாக பிடித்த பாம்பு பிடி வீரர். thiruvarur மாவட்டம் நன்னிலம் வட்டம் பூந்தோட்டம் கே கே நகரில் வசித்து வருபவர் ரங்கராஜ். இவர் அப்பகுதியில் உணவகம் நடத்தி வருகிறார். இவருக்கு சுமதி என்ற மனைவியும் ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். இந்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு சுமதி மற்றும் அவரது குழந்தைகள் வீட்டில் தனியாக இருந்தபோது 5 அடி நீளமுள்ள சாரை பாம்பு ஒன்று வந்துள்ளது. அப்போது சுமதி மற்றும் அவரது குழந்தைகள் அலறி அடித்துக் கொண்டு வெளியே ஓடியதுடன் பின்பு ரங்கராஜுக்கு தகவல் தெரிவித்து அவர் வந்து பார்த்தபோது பாம்பு மாயமானது. இந்நிலையில் நேற்று இரவு மீண்டும் பூஜை அறைக்கு அதே சாரை பாம்பு வந்துள்ளது. இதனையடுத்து ரங்கராஜ் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் உள்ள பாம்பு பிடி வீரர் பாண்டியன் என்பவருக்கு தொலைபேசி மூலம் தகவல் கொடுத்துள்ளார். இதனையடுத்து நிகழ்விடத்துக்கு விரைந்து வந்த பாம்பு பிடி வீரர் பாண்டியன் 2 நிமிடத்தில் 5 அடி நீளமுள்ள சாரை பாம்பு லாவகமாக பிடித்து கோணிப்பையில் போட்டு பாதுகாப்பாக எடுத்துச் சென்று வனப்பகுதியில் விட்டுள்ளார். thiruvarur மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.
அவ்வளோதான்.